வீடியோ பார்த்துட்டு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேக் பேக் brush cutter வாங்குறதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அது யார் யார் வாங்கலாம், எதை எப்படி வாங்கலாம், எதை பார்த்து வாங்கணும், என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரேசான் கம்பெனியோட ஹோண்டா இன்ஜின் கொண்ட 32 சிசியோட 4 stroke engine. 4 stroke engine பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மட்டும் ஊற்றணும், ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன செட்டப் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஃபைபர் செட்டப்பு, செயின் செட்டப்பு, அப்புறம் ரவுண்ட் நைஃபு, பிளேட் நைஃப்னு சொல்லிட்டு ஒரு 4 செட்டப்பு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு இது கொடுத்துருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு களை எடுக்கிற செட்டப். அது கொண்டு வரல. ஏன் அப்படின்னா அதோட யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் கொண்டு வரல. நம்ம பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டூல்ஸ் கொடுத்துருந்தோம். என்ன இந்த டூல்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பேசிக் ரிவ்யூ. இது பார்த்தீங்கன்னா இது ரோப், எக்ஸ்ட்ரா ரோப்பு நம்ம வாங்கிட்டு வந்தோம்ல, இது லாஸ்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். யார் யாரெல்லாம் brush cutter வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு கம்மியாக வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஏக்கர் கம்மியாக இருக்கிறவங்க வந்து ஒருத்தரை கூட்டு வந்து அவங்களுக்கு வந்து 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுத்து ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து நம்ம களை எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து களை எடுப்பாங்க, அதுக்கான வருமானத்தை நம்ம கொடுத்துட்டு போகிறோம். அதே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் செய்கிற வேலையை ஒரு 3 நாள் 2 நாள் செஞ்சாங்க அப்படின்னா நமக்கு நஷ்டம் தான். ஒரு 1500 ரூபாயிலேருந்து 2000 வரைக்கும் நஷ்டம் ஆகும். அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறது தான் இது கொண்டு வந்துக்கிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் ஓடணும் அப்படின்னா ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல், 1 ஹவர் 2 ஹவர் ஓடணும் அப்படின்னா 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிங்க அப்படின்னாவே நம்ம ஒரு நாள் வேலையை, ஒரு ஆள் செய்கிற வேலையை ஒரு நாள் வேலையை 2 மணி நேரத்தில் வாங்கிடலாம் இந்த மிஷின்கிட்ட, நம்ம பர்ஃபார்மன்ஸ் நம்ம யூசேஜ் பொறுத்து. அதே வேலையை வந்து ஒரு மேன் பவர், அதாவது மனித ஆற்றல் வந்து செய்யும்போது நமக்கு வந்து அதிக செலவாகுது. அந்த செலவை குறைக்கிறது தான் வந்து பேக் பேக் brush cutter. சரி, யாரெல்லாம் பேக் பேக் brush கட்டர்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பழைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணும். ஒரு வருஷத்தில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண செட்டப் பார்த்தீங்கன்னா ஃபைபர் ரோப் இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த செட்டப் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம களை எந்தெந்த இடத்துல அதிகமாக எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல கண்டிப்பாக வந்து எல்லா செடிகளுக்கும் யூசேஜ்.
கிட்டத்தட்ட பண்ணியிருப்போம்.
கொஞ்சம் ஒரு சுண்டு விரல ஒரு விரல் சைஸ் இருக்கிற செடிங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப டைம் எடுக்குது. ஏன்னா அந்த செடியை கட் பண்ணுறதுக்கான டைமிங் லேட் ஆகிறதுனால நம்ம வந்து செயின் செட்டப் வந்து தனியாக வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 350 ரூபாலேருந்து 350 ரேஞ்சில் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம் இந்த செட்டப்பை. பார்த்தீங்கன்னா ஒரு brush cutter வாங்க போகிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து நிறைய செட்டப் காட்டியிருப்பாங்க. சைட் பேக் brush cutter காட்டியிருப்பாங்க, இல்லை பேக் பேக் brush cutter காட்டியிருப்பாங்க. நம்ம அந்த brush cutter காட்டியிருக்கும் போது அந்த brush கட்டரில் வந்து என்னென்ன கிட்டெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே காட்டியிருக்கோம் பார்த்தீங்கன்னா சைடு இதெல்லாம், இதுவும் தாண்டி களை எடுக்கிறது, தட்டு அறுக்கிறது, அந்த மாதிரி நிறைய செட்டப்லாம் வரும். இதில் எந்தெந்த செட்டப் கண்டிப்பாக இதில் வாங்கிக்கலாம் அப்படின்னும் போது அவசியம் அப்படின்னா நிறைய இம்பலர் டைப்லாம் வந்துச்சு. இப்போ இம்பலர் தண்ணி தள்ளுற மாதிரிலாம் வந்துச்சு. அதெல்லாம் வாங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக அவசியம் கிடையாது. யூசேஜ் இருக்குது, அதாவது கரண்ட் இல்லாத இடத்துல தண்ணி வந்து பம்ப் பண்ணணும் ரொம்ப அவசியம் அப்படின்னும் போது வாங்கிக்கலாம் இம்பலர்லாம். கண்டிப்பாக ஆசைக்கு நம்ம பார்க்குவோம், எல்லா செட்டப்பும் இருந்தால் நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் ஆனால் யூசேஜ் கிடையாது. நமக்கு யூசேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு 50% யூசேஜ். இதுதான் வந்து நம்ம களை எடுக்கிறதுலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு எல்லா இடத்துக்கும் இங்கே உள்ள விட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டு விரல் சைஸ் இருக்கிற செடிங்களெல்லாம் க்ளீன் பண்ணால் இந்த செயின் செட்டப் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த நைஃப் எதுக்கு பார்த்தீங்கன்னா இது அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன் அப்படின்னா சம்டைம் வந்து பெரிய செடிங்களும் இருக்கும், சின்ன செடிங்களும் இருக்கும். அந்த இடத்துல களை எடுக்கணும் போது ஒரு ஒரு டைம் செட்டப் மாற்ற முடியாது இல்லையா, நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஒரு டைம் மிஷின் ஆஃப் பண்ணிட்டு நம்ம செட்டப் மாற்றுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகிடும். அதனால் இந்த செட்டப் யூஸ் பண்ணுவோம். இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு மேலே இருக்கிற கிளைங்களை வந்து நம்ம தேக்கு மரம்லாம் வச்சிருக்கும் போது தேக்கு மரம் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம். சரி, அதில் அதையும் தாண்டி என்னென்ன செட்டப் வாங்கலாம் அப்படின்னா அந்த களை எடுக்குது பார்த்தீங்களா, இந்த ஈரப்பதத்தில் நம்ம டிராக்டரில் களை எடுக்கிற மாதிரி எடுக்க அந்த களை வாங்காதீங்க. மோஸ்ட்லி அது யூசேஜ் கிடையாது. ஏன்னா 32 இன்ஜின் வந்து எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்தாலும் மோட்டர் லோடாகி நிற்குமே தவிர நம்ம ஈரப்பதம் அதிகமாக மண் வந்து ஈரமாக இருக்கிற இடத்துல வந்து எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதே வந்து பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாத சம்மர் டைம் சுச்சுவேஷன்லாம் போய்ட்டு நம்ம களை எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மிஷின் வேலை செய்கிறதில்ல. ஏன்னா அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸு இது கிடையாது. இப்போ பவர் வீடரே பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் மழை காலத்தில் இருந்தும்போது நம்ம ஓட்டும் போது கொஞ்சம் நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். ஏன்னா அது மழை காலத்தில் ஓட்டும் போது அப்படி இருக்கும், வெயில் காலத்தில் வந்து களையே எடுக்காது, அது சும்மா மேலாக பறிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மிஷின் வந்து நம்ம ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம் அந்த வேலையை. அதனால் அதெல்லாம் வாங்காதீங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000, 3500, 4000 வரும். அதை வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கூட வேற ஒரு ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். என்ன நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்கிற மோட்டர் வந்து எடுக்கிறதுக்கு கவர் கட்டியிருப்பாங்க. அந்த கவரை வந்து ரொட்டேட் பண்ணுறது வந்து கையில் இருக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த செட்டப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கியர் பாக்ஸ். அதை பற்றி நம்ம அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா
நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை யூஸ் பண்ணதுனால என்னென்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் எதுவும் அதிகமான ப்ராப்ளம் என்னென்னு வரல. ஒரு 20 நாள் 10 நாள் யூஸ் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணது ஒரு 4-5 டைம் மேலே ஒரு 8-10 டைம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மட்டும் தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து ஸ்ட்ரோக் போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நமக்கு ஈஸியாக ஸ்டார்ட் ஆகுது.
பார்த்தீங்கன்னா
விவசாயம் செய்கிற ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக இது அவசியமா, ஒருத்தர் விவசாயம் செய்கிறவர் கண்டிப்பாக இது இருந்தால் மட்டும்தான் விவசாயம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து செலவை குறைக்கிறதுக்காக ஒரு வழி மட்டும்தான். எந்த மாதிரிலும் பார்த்தீங்கன்னா நம்ம களை எடுக்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு மாதம் 4000 ரூபாய், அது 5000 ரூபாய் அந்த களை எடுக்கிறதுக்காகவும் அது க்ளீன் பண்ணுறதுக்காக மட்டுமே செலவாகுது அப்படின்னும் போது இது கண்டிப்பாக அவசியம் தான். அதே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து இது திணிக்கப்படுகிறதா, அந்த வீடியோ பார்த்து ஏமாறுறாங்களா அப்படின்னா ஒரு சில வகையில் ஏமாற தான் செய்கிறாங்க. இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அந்த களை எடுக்கிற மிஷின் வாங்கிட்டோம், அது பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ரூபாய் செட்டப்பில் வந்தது. அது வேஸ்ட் தானா? அந்த வேஸ்ட் செலவு வந்து நம்ம வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மள மாதிரி யூஸ் பண்ணுறதா இருந்தால் பரவாயில்ல, அவங்க வாங்கி யூஸ் பண்ணாமல் ஐடியலாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப வேஸ்ட் தான். நம்ம கண்டிப்பாக அடுத்த ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணும்போது அடுத்த வீடியோ நம்ம போடும்போது அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைபர் செட்டப் தனியாக வாங்கியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ட்ரிம்மர் லைன்னு சொல்லிட்டு, இது ப்ரொஃபஷனல் ட்ரிம்மர் லைன் சொல்லிட்டு நம்ம இது ஒரு ஹாஃப் கேஜி இருக்கிறது 550 கிராம், 550 கிராம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. 550 கிராம் கொண்ட 3.5 mm into 550 mm, 50 metre, 50 metre, 50 மீட்டரில் கிட்டத்தட்ட 3.5 mm திக்னஸில் இருக்கிற நமக்கு கேபிள் வந்து ஒரு ரவுண்ட் வாங்கியிருக்கோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கும் போது பார்த்தீங்கன்னா 800 ரூபா கிட்டத்தட்ட வந்தது. நமக்கு ஒருத்தர், நமக்கு நெய்பர் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு. இது நம்மளால் போய் வெளியில் வாங்க முடியலன்றதுக்காக நம்ம நெய்பர்கிட்ட சொல்லி கொஞ்சம் பிராண்டடாக வாங்கி தர சொன்னோம். இதில் பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான் இது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணதுலேயே பாருங்கள், மிஷின்லேயே வந்த செட்டப் பார்த்தீங்கன்னா திக்னஸ் வந்து ரொம்ப மெழுக்காக இருக்குது. இது யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கல்லில் அடிச்சுனாவே கட் ஆயிடுது. ஆனால் இதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப லைஃப் வருது. இது வந்து ப்ரொஃபஷனலாக வந்து கட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட சொல்லி நம்ம வந்து பிராண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை வாங்கினது. இதை யூஸ் பண்ணி செட்டப் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ போடுறேன். இதே மாதிரி அடுத்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது திக்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது வாங்கிக்கோங்க. அப்படின்னா லைஃப் வந்து நம்ம கல்லில் பட்டாலும் கொஞ்சம் கட் ஆகாது. தேய் தேய் நம்ம அடிக்கடி மாற்றணும்னு அவசியம் வராது. இது ஒரு டைம் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அந்த தொல்லை இல்லாமல் வரும். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க வாங்குறதா இருந்தா. சரி, இதில் என்னென்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷமாக யூஸ் பண்ணுறோம், எதுவும் ப்ராப்ளம் வரலையா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக ப்ராப்ளம் வந்துச்சு. என்னென்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, செட்டப் ரன்னிங் இருக்கும்போது லைட்டாக கலரும் கலண்டு விழுந்துடும். அந்த செட்டப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செட்டப் கலராது. இதில் செக்நெட் போடுவோம் பாருங்க. இந்த செக்நெட் மட்டும் சம்டைம் கலண்டு வந்துடும். ஏன்னா டைட்டிங் வந்து நல்லா கிரிப்பாக இல்லை, கல்லில் சம்டைம் இடிக்கும் போது கலண்டு விழுந்துருது. மற்றபடி மெயின்டெனன்ஸ் வந்து நம்மளே பார்த்துக்கிறோம். கிரீஸ் எங்கெங்கே அப்ளை பண்ணணும், லூப்ரிகேஷனுக்கு எந்த இடத்துல ஆயில் மாற்றணும், எந்த இடத்துல ஆயில் விடணும், எந்த இடத்துல கிரீஸ் அப்ளை பண்ணணும், எல்லாமே நம்ம வந்து ஏற்கனவே லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்போம். சரி, இது வந்து இப்போ கடைசியாக என்னதாம்மா சொல்ல வர வீடியோ, இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னாங்க இதை வச்சு வாங்கலாமா வேணாவா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக நாங்கள் வாங்கணும்னு சொல்ல போகிறதில்ல, வேணான்னு சொல்ல போகிறதில்ல. உங்கள் தேவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்குள்ளே இருக்குது, எனக்கு வந்து ஆள் வச்சு வேலை செய்ய முடியாது, நான் வேணா மிஷின் இருந்தால் ஓரளவுக்கு களை எடுத்துக்குவேன், நானே வேலை செஞ்சுக்குவேன் அப்படின்னும் போது கண்டிப்பாக தேவைன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இப்போ இருக்கிற பெட்ரோல் விலைக்கு ஓரளவுக்கு குறைஞ்சிக்குது, 102 ரூபாய் சில்லறை இருக்குது, குறைஞ்சிக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆள் கூலியை கம்பேர் பண்ணும்போது இது செலவு கம்மி தான் என்ன கேட்டால். அதே மாதிரி பராமரிப்பு கரெக்டாக இருக்கணும். ஆயில் மாற்றுறதா இருக்கட்டும், கிரீஸ் மாற்றுறதா இருக்கட்டும், இல்லை என்னென்ன லூப்ரிகேஷன் எங்கெங்கே யூஸ் பண்ணணுமோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து பொருளோட மெயின்டெனன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து லாங் லைஃப் வந்து நல்லா வரும் அதில் கண்டிப்பாக. ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம கண்டினியூஸாக அந்த மாதிரி வீடியோ போட்டு வர போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோ இன்னும் நிறைய போட போகிறோம். டைம் இல்லாதனால போடல இப்போதைக்கு. Thank you for support. Bolt Nut Washer.